VITHIYE MATHIYAGUM YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றும் ஒரு வாஸ்து சந்தேகத்திற்கு தான் பதில். உச்சம் நீச்சம். உச்சத்தில் வாசல் இருக்க வேண்டும். இது ஜோதிட விதி, வாஸ்து ஜோதிட விதி. முதலில் உச்சம் நீச்சம் என்றால் என்ன? சுப பகுதி, நல்ல பகுதி உச்சம். கெடுதலை தீமையை விளைவிப்பது நீச்சம். நீச்சம் தப்பு, உச்சம் நல்லது வைத்துக் கொள்ளுங்கள். எங்கெங்கு உச்சம், எங்கெங்கு நீச்சம்? இன்றைய தினம் வாஸ்து தெரியாதவர்கள் கூட இந்த நிகழ்ச்சியின் மூலம் எளிதாக எந்த இடம் உச்சம் எந்த இடம் நீச்சம் என்பதை வெகு வெகு எளிதாக கற்றுக்கொள்வீர்கள். மிக மிக எளிதாக கற்றுக்கொள்வீர்கள். எந்த திசை? எல்லா திசையுமே நல்லது உண்டு, கெட்டது உண்டு, புரிந்து கொள்ளுங்கள். இந்த ராசிக்காரருக்கு இந்த திசை, இந்த ராசிக்காரருக்கு இந்த திசை என்று சொல்வதெல்லாம் தவறு. எல்லா திசையிலும் நல்ல பகுதியும் உண்டு, கெட்ட பகுதியும் உண்டு, உச்ச பகுதியும் உண்டு, நீச்ச பகுதியும் உண்டு. இதை எப்படி கண்டுகொள்வது? ஒரு திசையை சரிபாதி ஆக்குங்கள், பாதி ஆக்குங்கள். எந்த பகுதி கிழக்கு வடக்கு சார்ந்து இருக்குமோ அது உச்சம். எந்த பகுதி தெற்கு மேற்கு சார்ந்து இருக்குமோ அது நீச்சம். உதாரணமாக நாம் கிழக்கு திசையை நோக்கி நிற்கிறோம். எதிர்த்தரப்போல் கிழக்கு திசை. அந்த இடத்திற்கு நீங்கள் உச்சம் நீச்சம் பார்க்க வேண்டும். சரிபாதி போடுங்கள். சரிபாதி போட்டு வலதுபுறம் தெற்கு, இடதுபுறம் வடக்கு. கிழக்கு, வலது பக்கம் தெற்கு, இடது பக்கம் வடக்கு, பாதியாக்கிடும். இந்த வடக்கு பக்கம் சார்ந்த பகுதி உச்சம், தெற்கு பகுதி நீச்சம். இங்கே தெற்கே வாருங்கள், பாதியாக்குங்கள். இடது பக்கம் கிழக்கு, வலது பக்கம் மேற்கு. இந்த பாதி இடது பக்கத்தில் இருக்கின்ற அந்த பகுதி உச்சம், கிழக்கு சார்ந்த பகுதி. இப்படி பார்க்க வேண்டும். ஒவ்வொன்றுக்கும் பார்க்க வேண்டும். வடக்கே பார்ப்பது என்று சொன்னால் சரிபாதி போடுகின்றீர்கள். வலது பக்கம் கிழக்கு, இடது பக்கம் மேற்கு, வடக்கு சார்ந்த பகுதி உச்சம். அந்த இடத்தில் வாசல் வைக்க வேண்டும்.
அன்பர்களே, மேற்கே இருக்கிறது, மேற்கே பாதி போடுகின்றீர்கள். வலது பக்கம் வடக்கு, இடது பக்கம் தெற்கு. இந்த வலது பக்கம் உச்சம். இப்படித்தான் உச்சம் நீச்சம் பார்க்க வேண்டும். இதை பார்ப்பது தான் ஒரு சின்ன ஒரு சிக்கல் உண்டு. சாதாரணமாக இது கிழக்கு சொல்லிவிட முடியாது. திசை காட்டும் கருவியை வைத்து அதனுடைய டிகிரியை நாம் அறிய வேண்டும். ஏனென்றால் விலகி இருக்கலாம். ஒரு திசையிலேயே முக்கால் பங்கில் முடிந்துவிட்டு அடுத்த திசை ஆரம்பிக்கலாம். அது இந்த காம்பஸ் மூலமாக பார்த்தால்தான் தெரியும். எந்த ஒரு வாஸ்து பண்டிட்டும் எந்த ஒரு வாஸ்து நிபுணனும் காம்பஸ் இல்லாமல் சரிவர சொல்ல முடியாது. உத்தேசமாக வேண்டுமானால் சொல்லலாம். இதை நீங்கள் மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஆக அந்த உச்சத்திலே வாசல் இருக்க வேண்டும். அதை நோக்கி நாம் செல்ல வேண்டும். இது மட்டும் போதுமா? உச்சத்தில் வாசல் வைத்தால் நல்லது என்று சொன்னீர்கள், சரி, இது மட்டும் போதுமா? போதாது. அந்த வீட்டிற்குள் நீங்கள் செல்லுகின்றீர்களே, உங்கள் நடை உச்சத்தை நோக்கி இருக்க வேண்டும். இது உச்சப்பகுதி, நேர் எதிரில் உச்சம் வரும், இடது பக்கம் நீச்சம் வரும், வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் இடது பக்கம் செல்வதாக இருந்தால் உச்ச வாசல் வைத்து பலனில்லை. சாஸ்திரம் உறுதியாக சொல்கிறது. பல பேர் தவறுகின்ற இடம் இந்த இடம். ஒரு இடத்திலே இதே போல் இருந்து இந்த ஒன்றை நாற்காலி அதெல்லாம் சோபா செட்டெல்லாம் போட்டு இந்த உச்சப்பகுதியில் நடப்பது போல் மாற்றி அமைத்த பிறகு நல்ல விளைவுகள் ஏற்பட்டது நான் அறிவேன். ஆக உச்சத்தில் வாசல் இருப்பது அவசியம். அதே அவசியம் உச்சத்தை நோக்கி நடை இருக்க வேண்டும். இதை புரிந்து கொள்ளுங்கள். இப்படியெல்லாம் புரிந்து கொண்டால் உங்கள் வீட்டிற்கு நீங்களே வாஸ்து பார்த்து கொள்ளலாம். வணக்கம்.